1954ல புறப்பட்ட ஒரு ஃப்ளைட் 1989ல வந்து தரை இறங்கியிருக்கு. அந்த ஃப்ளைட்ல இருந்த மொத்தமா 92 பேருமே எலும்பு கூடுகளா இருந்திருக்காங்க. அப்படி மர்மமான முறையில ஒரு ஃப்ளைட் தரை இறங்கியிருக்கு. ஸோ இன்னைக்குள்ள வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இன்னைக்குள்ள வீடியோவில் நம்ம ஃப்ளைட் 513 அந்த ஃப்ளைட்டை பத்தி தான் பார்க்க போறோம். So welcome back to K Reaction. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14 நவம்பர் 1989 the weekly world அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பத்திரிகையில வந்த செய்தி எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்துக்கு கொண்டு போய் விடுது. அப்படி அந்த பத்திரிகையில என்ன செய்தி வந்திருக்கு பாத்தீங்கன்னா, 1954ல ஜெர்மனிலிருந்து புறப்பட்ட ஒரு ஃபிளைட் 1989ல பிரேசில்ல இருக்கிற ஒரு ஏர்போர்ட்ல வந்து இறங்கியிருக்குன்னு அந்த பத்திரிகையில போட்டிருக்கு. இந்த விஷயத்த பார்த்தகையோட அங்கிருந்த மக்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக். ஒருவேளை இந்த ஃபிளைட் டைம் டிராவல் பண்ணியிருக்கா, இல்ல எப்படி இது சாத்தியம், எப்படி இது நடந்திருக்கும்னு நிறைய பேருக்குள்ள நிறைய கொஸ்டின்ஸ் ஓடிக்கொண்டே இருந்திருக்கு. அப்படி 1954ல ஜெர்மன்ல இருந்து புறப்பட்ட இந்த ஃபிளைட் ஒரு மணி நேரத்திலே அதோட தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. அப்படி தொடர்பு துண்டிக்கப்பட்டனால அந்த ஃபிளைட்டுக்கு அதுக்கு மேல என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. அந்த ஃபிளைட் ஒரு மாயமான முறையில அப்படியே மறைஞ்சு போயிருக்கு. அதுக்கப்புறமா இந்த கப்பை கண்டிப்பா அட்லாண்டிக் பெருங்கடல்ல தான் விழுந்திருக்கும்னு நம்பியிருக்காங்க. ஆனா அட்லாண்டிக் பெருங்கடல்ல அந்த கப்பையோட எந்த ஒரு பாகமே கிடைக்கல. இதனால அந்த கப்பைக்கு என்னதான் ஆணுச்சு, எங்கதான் போனுச்சுன்னு எந்த ஒரு தகவலுமே கிடைக்கப்படல. ஆனா 35 வருஷம் கழிச்சு பிரேசில்ல இருக்கிற ஒரு ஏர்போர்ட் மேல மர்மமான ஒரு கப்பை ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. அங்க இருக்கிற அதிகாரிகளாம் இது எந்த கப்பை, எங்க இருந்து வந்துச்சு, அனுமதி இல்லாம இந்த ஏர்போர்ட் மேல எப்படி இந்த கப்பை இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அந்த ஏர்போர்ட்டுக்கு வர இருந்த மத்த எல்லா கப்பையுமே உடனடியா கால் பண்ணி ஸ்டாப் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மர்மமான ஒரு கப்பை அந்த ஏர்போர்ட்ல லேண்டிங் ஆகுது. அப்படி லேண்டிங் ஆனக்கையோட அங்க வேலை செஞ்ச அதிகாரி எல்லாமே அந்த கப்பையை போய் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய ஷாக் அவங்க எல்லாருக்குமே. ஏன்னா அந்த கப்பையில இருந்த 92 பேருமே எலும்பு கூடுகளா இருந்திருக்காங்க. அந்த கப்பையில இருந்த பேசஞ்சர்ஸ், பணிப்பெண்கள், பைலட் எல்லாருமே சேர்த்து 92 பேரு எலும்பு கூடுகளா அந்த கப்பல்ல இருந்திருக்காங்க.
அதோட இது என்ன கப்பன்னு செக் பண்ணி பார்க்கும்போது இது 1954ல தொலைஞ்சு போன ஃபிளைட் 513ன்னு அவங்களுக்கு தெரிய வருது. இது தெரிஞ்ச கையோடையே அங்கிருந்த அதிகாரி எல்லாருக்குமே இது எப்படி சாத்தியம், ஒருவேளை இந்த கப்பை டைம் டிராவல் பண்ணிருக்கா, இல்ல இந்த கப்பை யாருமே இல்லாம எப்படி தன்னந்தனியா இங்க வந்து இறங்கிருக்க முடியும், உள்ள பைலட்ஸுமே இறந்து போய் கிடக்குறாரு, சோ எப்படி யாரு இந்த கப்பைய ஓட்டிட்டு வந்திருப்பான்னு ஒரு பல கொஸ்டின்ஸ், பல கேள்விகள் அவங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருந்திருக்கு. ஆனா கடைசி வரைக்குமே அந்த கப்பைக்கு என்னதான் ஆணுச்சு, 35 வருஷமா அந்த கப்பை எங்கதான் இருந்துச்சுன்னு எந்த ஒரு தகவலுமே இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. ஆனா இந்த ஒரு சம்பவம் நடந்தத ஜெர்மனி கவர்மெண்டும் சரி, பிரேசில் கவர்மெண்டும் சரி, இல்ல வேற ஏதாவது பத்திரிகை சேனலும் சரி, யாருமே இந்த ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. த வீக்லி வேர்ல்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரே ஒரு பத்திரிகை சேனல் மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காங்க. மத்த யாருமே இதை பத்தி அதிகாரப்பூர்வமா பேச கிடையாது. அதனாலேயே என்ன நம்பப்பட்டுச்சுன்னா இந்த ஒரு கதை பொய்யாதான் இருக்க வாய்ப்பு இருக்கு. எனக்குமே இந்த ஒரு கதை பொய்யாதான் இருக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஏன்னா த வீக்லி வேர்ல்ட் அப்படி சொல்லப்படுற ஒரு பத்திரிக்கை அவங்களுக்கு மட்டுமே கிடைச்சிருக்குன்னா அது எப்படி? இப்ப ஏதாவது ஒரு செலிபிரிட்டி வந்தாலும் எங்கனாச்சும் வந்தாலும் இல்ல ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலுமே எல்லா பத்திரிகை சேனலுமே அங்க போயிருவாங்க. அப்படி இப்படி ஒரு பெரிய சம்பவம் நடக்கும்போது எப்படி மத்த சேனல்லாம் அங்க போகாம இருந்திருக்காங்க? இவங்க ஒரே ஒரு சேனலுக்கு மட்டும் எப்படி அந்த ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு? இதனாலேயே நிறைய பேரு இந்த பத்திரிகை சேனல் ஃபேமஸ் ஆகிறதுக்காக சும்மா ஃபேக்கான ஒரு கதையை சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ எனக்குமே இந்த கதை ஒரு ஃபேக்கா தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், முக்கியமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.